நம திருச்சிற்றம்பலம். நமது சிவசிவ அன்பே சிவம் அறக்கட்டளையில் பயணம் செய்யும் அனைத்து அடியாருக்கும் இனிய இரவு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் ஜோதிட ரத்னா ஸ்ரீ பூங்கொடி அம்மா அவர்களை குழுவின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன். போகி பண்டிகை மற்றும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பொங்கல் திருநாளின் சிறப்பை பத்தி அம்மா பேச போறாங்க. அம்மா ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். சிவசிவ அன்பே சிவம். அனைவருக்குமே நல்ல ஒரு குழுமமா இருக்கு. நன்றி அவர்களுக்கு அனைவருக்கும். இப்போ நாம இன்று பண்டிகை தமிழர் திருநாளான பொங்கலை உலகெங்கும் உள்ள தமிழ் மக்கள் வெகு விமர்சையாக கொண்டாடுவது வழக்கம். தமிழர் வாழும் அனைத்து இடங்களிலுமே வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த பண்டிகையில் ஒன்று இந்த தைப்பொங்கல் சூரிய கடவுளுக்கும் இயற்கைக்கும் நன்றி செலுத்தும் விதமாக இந்த பண்டிகை தமிழ்நாட்டில் கொண்டாடப்பட்டு வருகிறது. நாம் இப்போ பொங்கல் பண்டிகையின் வரலாறு பற்றி பார்க்கலாம், சரிங்களா? பொங்கல் பண்டிகையின் வரலாறு என்னன்னா, இயற்கையை தெய்வமாக கருதப்படும் சூரியனுக்கும் மற்ற உயிர்களுக்கும் நன்றி செலுத்தும் விதமாக பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. நாம் உணவு உண்ணுவதற்கு பயன்படும் நெல்லை விளைவிக்க எவையெல்லாம் உதவுகிறதோ அவற்றுக்கெல்லாம் நன்றி கூறி வழிபடுவதுதான் பொங்கல் பண்டிகை. ஆடி மாதம் பயிரிடப்பட்ட பயிர்கள் தை மாதத்தில் அறுவடைக்கு தயாராகிவிடும். அந்த காலங்களில் தை மாதம்தான் விளைச்சல் அதிகமாக இருக்கும். அதனால் உழைக்கும் மக்களின் தேவனாகிய கதிரவனுக்கும் மற்ற உயிர்களுக்கும் நன்றி செலுத்தும் விதமாக பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. பொங்கல் பண்டிகை தை மாதம் 1ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. ஆடி மாதத்தில் பயிரிடப்பட்ட நெல் தை மாதத்தில் அறுவடை செய்யப்பட்டு நல்ல விளைச்சலை தரும் மாதமே இந்த பொங்கல். இந்த விளைச்சலை கொடுத்த இயற்கைக்கும் கால்நடைகளுக்கும் நன்றி செலுத்தும் விதமாக சர்க்கரை பொங்கல் சமைத்து மாட்டுக்கும் சூரியனுக்கும் படைத்து நாமும் உண்டு வாழ்வதுதான் இந்த பொங்கல் பண்டிகை. பொங்கல் விழா வருவதற்கு முன்னரே பொங்கலுக்கு தேவையான பொருட்களை வாங்க ஆரம்பித்து விடுவார்கள். வீட்டை சுத்தப்படுத்துவது, வீட்டிற்கு புதிய சுண்ணாம்பு அடிப்பது போன்ற ஊரே திருவிழா கோலத்தில் காணப்படும். பொங்கல் விழா இந்த திருநாட்டில், அதாவது தமிழர் திருநாட்டில் 4 நாள் கொண்டாடப்படுகிறது. போகி பொங்கலையும் நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த மார்கழி கடைசி நாளன்று பொங்கல் பண்டிகைக்கு முதல் நாள் இந்த போகி பண்டிகை கொண்டாடப்படுகிறது. ஊதலுமே போகியாகும். விளைச்சல் முடிந்து பிறக்கும் ஆண்டு புதுமையாய் மகிழ்ச்சிகரமாய் இருக்க வேண்டும் என்பதே இதன் பொருள். பழைய பொருட்களையும் உபயோகமற்ற பொருட்களையும் தூக்கி எறியும் வழக்கம் உள்ளது. வீட்டில் உள்ள பொருட்களை மட்டுமல்ல, நம் மனதில் இருக்கும் தேவையற்ற எண்ணங்களையும் தீய எண்ணங்களையும் விட்டொழிப்பதற்காக இந்த பண்டிகை கொண்டாடப்படுகிறது. போகி பண்டிகை அனைவரது வீட்டிலும் கொண்டாட மாட்டார்கள், ஒரு சில வீட்டில் கொண்டாடுவார்கள். போகி பண்டிகை கொண்டாடும் வீட்டின் கூரையில் பூலாப்பு காப்பு கட்டுதல் சொருகுவார்கள். சங்க காலத்தில் இந்த தினத்தன்று ஒப்பாரி வைப்பது பழக்கமாக இருந்தது என ஆய்வுகள் கூறுகின்றன. ஒப்பாரி வைப்பதற்கான காரணம் புத்தர் இறந்த தினமாக இருக்கலாம் என்றும் கூறுகின்றனர். தை மாதத்தின் முதல் நாள் பொங்கல் கொண்டாடப்படுகிறது. இந்த பண்டிகைக்கு முதல் நாள் புது பானை புது ஆடை வாங்குவார்கள். வீட்டின் வாசலில் பொங்கல் கோலம் போடுவார்கள். புதிய பானைக்கு புதிய மஞ்சளை காப்பாக அணிவார்கள். பொங்கலுக்கு புதிய கரும்பு, புதிய காய்கறிகள் என அனைத்தையும் புதியவைகளாகவே பயன்படுத்துவார்கள். பானையில் மஞ்சள் குங்குமம் வைத்து பொங்கலிட ஆரம்பிப்பார்கள். பொங்கல் பொங்கி வரும்போது குடும்பத்தில் உள்ள அனைவரும் பொங்கலோ பொங்கல் என்று கூச்சலிட்டு குலவையிட்டு வரவேற்பார்கள். பொங்கல் பொங்கியதும் அதை சூரிய தேவனுக்கும் கால்நடைக்கும் படைத்து விட்டு பின்பு உண்பார்கள். தைப்பொங்கலுக்கு அடுத்த நாள் கொண்டாடப்படுவது மாட்டுப் பொங்கல். இது பட்டி பொங்கல் அல்லது கன்று பொங்கல் எனவும் அழைக்கப்படுகிறது. விவசாயத்திற்கு பயன்படும் கால்நடைகளுக்கு நன்றி செலுத்தும் விதமாக மாட்டுப் பொங்கல் கொண்டாடப்படுகிறது. கால்நடைகளுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக இந்த விழா கொண்டாடப்படுகிறது. மாட்டுப் பொங்கல் என்று மாட்டு தொழுவத்தை மற்றும் கால்நடைகளை சுத்தம் செய்து அதன் கொம்புகளில் மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து மாலை அணிவித்து தொழுவத்திலே பொங்கல் செய்து வழிபடுவார்கள். தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டான ஜல்லிக்கட்டு மாட்டு பொங்கல் என்று கொண்டாடப்படுகிறது. மதுரையில் உமிழ் நீர் தெளித்தல் என்ற மரபு பின்பற்றப்படுகிறது. அடுத்து காணும் பொங்கல். இந்த பொங்கலை கன்னி பொங்கல் அல்லது காணும் பொங்கல் என்று அழைப்பார்கள். இது பெண்களுக்கான பண்டிகையாகும். காணும் பொங்கல் என்று மக்கள் அனைவரும் தங்களது உற்றார் உறவினரை சென்று சந்தித்து தங்களால் மகிழ்ந்து கொள்வார்கள். பண்டிகை என்று பல போட்டிகள் ஒவ்வொரு ஊர்களிலும் நடக்கும். கோலப்போட்டி, உரியடித்தல், மரம் ஏறுதல், பூக்கள் அனைவருமே மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். நன்றி. வேற ஏதாவது கேள்வி இருந்தா கேளுங்க.
இப்போ இந்த பொங்கல் பண்டிகைக்கு நம்ம வந்து செவ்வாய்க்கிழமை நாளைக்கு வருது. அப்போ வந்து நம்ம 9 மணிலிருந்து 10:30 மணி வரைக்கும் நல்ல நேரம். சரிங்களா? செவ்வாய்க்கிழமை பிறக்கிறது அப்படிங்கிறதுனால, அதுவும் தை 1 வந்து சூரியன் வந்து தை 1க்கு வர நேரம் 9 மணிக்கு மேலதான் வராரு. அதனால நம்ம 9 மணிக்கு மேல நம்ம பொங்கல் வைக்கலாம். இந்த தமிழர் திருநாள் உழவர்களின் வாழ்வுடன் பின்னி பிணைந்த பொங்கல் பண்டிகை அப்படின்னு வரலாறு சொல்லிட்டு இருக்கு. தமிழர் திருநாள் உழவர்களின் வாழ்வுடன் பின்னி பிணைந்த பொங்கல் பண்டிகை என்றும் வரலாறு கூறுகிறது. இந்த தமிழர் திருநாள் என்று அழைக்கப்படும் பொங்கல் பண்டிகை உழவர்களின் வாழ்வுடன் பின்னி பிணைந்த திருவிழாகவும் உள்ளது. இதன் எளிமையான வரலாறையும் நம்ம முன்னையே பார்த்தோம். சரிங்களா? நன்றி. வேற ஏதாவது கேட்கறதா இருந்தா கேட்டுக்கோங்க.
அம்மா, இப்போ தைப்பொங்கல் வந்து தைப்பொங்கலை பத்தி இவ்வளவு எளிமையா முடிச்சிட்டீங்க. இன்னும் கொஞ்சம் என்ன கண்டினியூ பண்றதுன்னா கண்டினியூ பண்ணலாம், டைம் இருக்கு.
அப்படிங்களா? இந்த பொங்கல் பண்டிகை அப்படின்னாவே இப்போ பொங்கல் பண்டிகையானது 4 நாட்கள் அப்படின்னு போகி பண்டிகை 13ஆம் தேதி வருது, அது திங்கட்கிழமை வருது. சரிங்களா? இன்னைக்கு நாளைக்கு வந்து ஜனவரி 25 25ஆம் வருடம் செவ்வாய்க்கிழமை வருது. அடுத்து வந்து மாட்டு பொங்கல், அடுத்து காணும் பொங்கல். இந்த போகி பண்டிகையும் பத்தி நாம முழுசா கொஞ்சம் பார்க்கலாம். சரிங்களா? தைப்பொங்கலுக்கு முந்தின நாள் தான் போகி பண்டிகை கொண்டாடப்படுகிறது. இந்த பண்டிகையானது மார்கழி மாதத்தின் கடைசி நாள்ல கொண்டாடுகிறது. விவசாயத்திற்கு உதவிய கடவுள் இந்திரனை இந்த நாளில் வழிபட்டு வணங்குவார்கள். இந்த நாளில் தான் அறுவடை செய்த அரிசியை வீட்டிற்கு மக்கள் கொண்டும் வருவார்களாம். முக்கியமாக போகி பண்டிகை நாள் தான் இந்த வீட்டில் இருக்கும் தேவையில்லாத பழைய பொருட்களை தீயில் எரிப்பார்கள். தைப்பொங்கல், இந்த தைப்பொங்கல் வந்து இரண்டாவது நாள்ல தான் தைப்பொங்கல் வருது. இதுதான் முக்கியமானது. ஏனெனில் இந்த நாள்ல நாம வந்து எந்த ஒரு தீய காரியங்களும் செய்யாம நாம வந்து ஒழுக்கமா இருந்தாலே வருடம் ஃபுல்லுமே நாம வந்து நல்ல ஒரு செயலை நாம இன்னைக்கு நாளைக்கு செய்யும் போது சத்தம் போடாத பாப்பா. அதனால வந்து நாளைக்கு யாருமே எந்த ஒரு தவறான காரியத்துல ஈடுபட்டாலும் அடுத்த வருடம் வரைக்கும் அவர்களுக்கு தொல்லைகள் வந்து கொண்டே இருக்கும். மகர சங்கராந்தி அப்படிங்கிறது நாளைக்கு வருது. சரிங்களா? மகர சங்கராந்தி அப்படின்னாவே விசேஷமா இந்தியா ஃபுல்லுமே நம்ம கொண்டாடிட்டு வரோம். அதனால மகர சங்கராந்தி நம்ம வந்து அன்னைக்கு மட்டும் நாம எந்த ஒரு தீய செயலிலும் நாம ஈடுபடக்கூடாது. சரிங்களா? நன்றிங்க. வேற ஏதாவது கேட்கறதா இருந்தாலும் கேட்டுக்கலாம். இதுல வந்து நிறைய சொல்றதுக்கும் எதுவும் இல்லை, இருந்தாலும் கொஞ்சம் விளக்கி சொல்லணும்னா நம்ம வந்து எப்படின்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பாரம்பரிய முறைப்படி எல்லாருமே இந்த பொங்கலை கொண்டாடுவாங்க. ஆனா தமிழர்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்க கண்டிப்பா இந்த பொங்கலை வந்து குடும்பத்தோட சென்று கொண்டாடுவாங்க. இதுதான் மகிழ்ச்சியானது, சரிங்களா? அதனால பொங்கல் பண்டிகையை நாம வந்து தவறாம நம்ம செஞ்சுட்டு வந்தா கண்டிப்பா நம்மளோட வாழ்க்கையில நம்ம ஜென்ரேஷன், அடுத்த ஜென்ரேஷனும் நம்மளே பின்தொடர்ந்து வரும். இது நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லி சொல்லி நம்ம கொண்டு வரணும். நன்றி.
நன்றிங்கம்மா, ரொம்ப சிறப்பா இருந்தது.
உம்
இந்த நேரத்துல வந்து நம்ம பொங்கல் வைக்க டைம் வந்து எந்த டைம் வச்சா நல்லா இருக்கும்? டைமிங்கை பத்தி நீங்க சொன்னீங்கன்னா.
நாளைக்கு செவ்வாய்க்கிழமை, சரிங்களா? நாளைக்கு செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதுனால சுக்கிரன் ஓரையை நாம பயன்படுத்தி செய்யணும். சுக்கிரன் ஓரையில நாம செய்யும் போது கண்டிப்பா நம்மளுக்கு சிறப்பு. ஏன்னா செவ்வாய்க்கிழமையில சுக்கிரன், செவ்வாய் சுக்கிரன் அப்படிங்கும் போது அவர் வந்து செயல்களை தூண்டி விடுவாரு. இவர் வந்து நம்ம வந்து மகாலட்சுமியை வர வைக்கிற மாதிரி, சரிங்களா? செவ்வாய்க்கிழமை அதுவும் மங்களம்னு சொல்லுவோம். வெள்ளிக்கிழமையும் நமக்கு மகாலட்சுமி இது அப்படிங்கும் போது சுக்கிரன் ஓரையில நாம கண்டிப்பா பொங்கலை நாம வைக்கலாம், சரிங்களா? அதுதான் மிகவும் சிறப்பானது.
நன்றிங்கம்மா. அதே மாதிரி பொங்கல் வைக்கிற இடங்கள் வந்து எப்படி வைக்கணும், எந்த மாதிரி இப்போ
பொங்கல் வைக்கிறது எல்லாருமே வாசல்ல தான் வைப்பாங்க, சரிங்களா? ஏன்னா அந்த சூரியனை வந்து நாம வரவேற்கிற விதமா, சரிங்களா? பொங்கல் அப்படின்னாவே சூரியனை நாம, அவர் தான் நமக்கு வந்து எல்லாத்தையுமே தர இருக்கிறவர். அவரை நாம இந்த தை 1ஆம் தேதி நம்ம அவரை வர வைக்கிறோம். அப்படிங்கும் போது நம்ம வாசல்ல நல்லா சுத்தப்படுத்தி சாணம் தெளிச்சு நல்ல கோலம் போட்டு கரும்பு மஞ்சள் இதெல்லாம் வச்சு நாம அந்த பொங்கலை வச்சு எல்லாரும் குடும்பத்தோட சேர்ந்து அதை சுத்தி வந்து பொங்கல் பொங்கும் போது, பொங்கலோ பொங்கல்னு சொல்லும் போது அந்த சூரிய தேவனுக்கு வந்து அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்குமா. அதனாலதான் சூரியனை வரவேற்கும் விதமாகத்தான் இந்த பொங்கல் தினத்தையே நம்ம கொண்டாடுறோம். அதனால சுத்தமான இடங்கள்ல நம்ம பண்ணலாம். இப்ப எல்லாருமே அவங்க அவங்க வீட்டுக்குள்ள அவங்களோட சமையலறைய நல்லா சுத்தம் பண்ணிட்டு அப்படியும் நம்ம வச்சுட்டு எடுத்துட்டு வந்து நம்மளுடைய நடு வீட்டுல ஹால்ல வச்சு கூட நம்ம கும்பிடலாம். இப்ப வந்து யாரும் வெளியில வச்சு கும்பிடுறதில்ல, எல்லாருமே கிராமங்கள்ல தான் வச்சு கும்பிடுறாங்க. இப்ப எல்லாருமே இப்போ நம்ம பக்கத்துல எல்லாம் இடமே இருக்காது, வாசல்லையும் இடம் இருக்காது. அப்படிங்கும் போது கண்டிப்பா நம்ம சமையலறையை நல்லா சுத்தப்படுத்திட்டு நாம வந்து அங்க செஞ்சு கொண்டு வந்து நம்ம வந்து முன்னாடி வச்சு நம்ம கும்பிட்டுக்கலாம், ஹால்ல வச்சு கும்பிட்டுக்கலாம், பொங்கலை நம்ம கொண்டாடலாம். அதே போல சக்கரை பொங்கல் வைக்கணும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் நாள் சக்கரை பொங்கல் வைக்கணும். நிறைய முந்திரி நெய்யெல்லாம் சேர்த்து நாம வைக்கும் போது கண்டிப்பா அந்த மகாலட்சுமி அன்னையார் வந்து அப்போ அந்த வீட்டுல வந்து நல்ல சுபிட்சத்தை கொண்டு வருவோம். சரிங்களா? போன் வந்துட்டே இருக்கு.
சரிங்க. நிறைய விஷயத்த வந்து ஷேர் பண்ணிருக்கேன். இப்போ சரி, வேற எதாவது டவுட் இருக்குங்களா? டவுட் எதனா இருக்குங்களா? வேற என்ன சொல்ற மாதிரி இருந்தா சொல்லலாமா? நம்ம முடிச்சுக்கலாம். ரொம்ப சீக்கிரம் முடிச்சுக்கலாம்.
ஒரே நிமிஷம், எனக்கு போன் ஒண்ணு வருது, வந்துட்டே இருக்கு.
நன்றிங்கம்மா, முடிச்சுக்கலாம். நன்றி நன்றி நன்றி. நன்றிம்மா, முடிச்சுக்கலாம்.